ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து கஸ்டமர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு மிஸ்டேக்காக இருக்குது. என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 13 இன்ச்சு தான் இருக்குது. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 36 38 அந்தளவுக்கு இருப்பாங்க. 13 இன்ச்சு வைக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்பவே ப்ளவுஸ் வந்து ஏத்தமாக இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா 1 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து இறக்கி வைக்கலாம் சொல்லி நான் சொல்லியிருக்கேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஏத்தமாக இருக்குது, எனக்கு இறக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து இறக்கி தர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை நம்ம வந்து எந்த இடத்துல இறக்குனா நமக்கு வந்து கரெக்டாக வரும் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். அப்படி நம்ம வந்து இறக்கும் போது நம்ம வந்து என்னென்ன சேஞ்சஸ் வந்து நம்ம வந்து பண்ணணும் நமக்கு அந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வர்றதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோஸில் வந்து நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோஸை ஃபுல்லாக பாருங்கள். பிகினராக இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு லைன் வந்து வரைஞ்சிருக்கேன். சும்மா அன்ஈவனாக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்காக வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் நான் அளவு எடுக்கிறேன் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்காக விட்ட இடம். அந்த இடத்துலேருந்தே நம்ம வந்து ப்ளவுஸை வந்து கரெக்டாக வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து தையலுக்கு ஒரு 1/2 இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து சொல்லியிருக்கோம் பார்த்தீங்களா 1 இன்ச் இறக்க சொல்லியிருக்காங்களா, அதை வந்து நம்ம வந்து மேலே வந்து நம்ம வந்து இறக்கக்கூடாது. ஷோல்டருக்கு மேலே நம்ம வந்து இறக்கவே கூடாது. எப்போவுமே நம்ம வந்து எங்கனக்குள்ள இறக்கணும்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து பார்த்திங்களா நான் மடித்து தைக்கிறக்காண்டி விட்டுருக்கேன் பார்த்தீங்களா, இடுப்புக்கு கீழே நம்ம வந்து மடித்து தைப்போம். அந்த இடத்துல இருந்து 1 இன்ச் அளவுக்கு நான் வந்து மேலே மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம வந்து லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுக்கக்கூடிய ஒவ்வொரு அளவுமே வந்து பார்த்திங்கன்னா அப்போ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதில் இருந்து மட்டும்தான் நம்ம வந்து அளவு எடுக்கணும். கரெக்டான அளவுலேருந்து நம்ம வந்து எடுக்கக்கூடாது. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்க அளவுலேருந்து தான் நம்ம எடுக்கணும். ஏன்னா அவங்க நம்ம வந்து 1 இன்ச் அளவுக்கு எக்ஸ்ட்ரா கேட்டிருக்காங்க. அதுலேருந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் தையலுக்காக. இப்போ ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம் கரெக்டாக இருக்கான்னு. ஓகே, இப்போ நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா neck வந்து மார்க் பண்ணிடலாம். neck வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டான அளவு வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அங்கேருந்து நம்ம பண்ணவே கூடவே கூடாது. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்க அளவுலேருந்து மட்டும்தான் நம்ம வந்து பண்ணணும். அது வந்து மடித்து தைச்சிட்டா நமக்கு வந்து கீழே போயிடும். அப்போ நம்ம வந்து அதுலேருந்து பண்ணும்போது என்ன ஆகுனா neck நமக்கு வந்து ரொம்ப கீழே இறங்கிரும். இப்போ 8 இன்ச் இருக்க இடத்துல 9 இன்ச் அளவுக்கு நமக்கு வந்து மேலே கீழே இறக்கம் கொடுத்துரும். அப்போ நம்மளால் ப்ளவுஸ் வந்து போட முடியாது. அப்போ கஸ்டமருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம கொடுக்கும்போது பிரச்சனையாகும். அதனால நம்ம வந்து எந்த இடம் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக எக்ஸ்ட்ரா 1 இன்ச் நம்ம அளவு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் நம்ம வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஷோல்டரும் ஆம்கோலும் நமக்கு வந்து கனெக்ட் பண்ணிடலாம். இப்போ இடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணலேருந்து ஒரு 1 இன்ச் அளவுக்கு நான் வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கேன். ஓகேங்களா. இந்த 1 இன்ச் வந்து எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து நம்ம வந்து டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, இந்த ப்ளவுஸில் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி பிடிக்கிறதுக்காக நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து 1 இன்ச் டாட் பிடிக்கிறக்காண்டி இடம் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் நம்ம வந்து ஆம்கோலை நம்ம வந்து குறிக்கணும். நம்ம ஏற்கனவே அந்த மார்க் பண்ணியிருக்க இடத்துலேருந்து குறிச்சிங்கன்னா நமக்கு வந்து தப்பாக வரும். நம்ம வந்து எங்கனக்கில் டாட் பிடிக்கிறதுக்கும் அந்த ஸ்பேஸை விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மார்க் பண்ணோம்னா கரெக்டாக வரும். ஓகேங்களா. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிடலாம்.
ப்ளவுஸை வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணிவிட்டு ப்ளவுஸ் neck வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக வைக்காமல் கொஞ்சம் ஒடுக்கமாக வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இது வந்து எவ்வளோ இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 2.5 இன்ச் இருக்குது. இப்போ 2.5 இன்ச் வச்சோம்னா neck கரெக்டாக இருக்கும். ஓகேவா? இதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆம்கோலில் மார்க் பண்ணிடலாம். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா மார்க் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாக்ஸ் எல்லாமே வரைஞ்சிடலாம். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே உள்ள அளவுக்கும் நம்ம வந்து எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அளவு நம்ம வந்து கீழே வரைஞ்சிக்கலாம். மேலே வந்து பார்த்திங்கன்னா 5.5 இன்ச் வச்சுருக்கேன் ஷோல்டர். ஓகேங்களா? அதே அளவுக்கு நம்ம வந்து கீழே மார்க் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து லைன்ஸ் போடுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை மார்க் பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷேப் வந்து வருது பார்த்திங்களா, அது எவ்வளோ வருதுங்கிறத நம்ம வந்து ப்ளவுஸ்லேயே வந்து கனெக்ட் பண்ணிடலாம். நம்மளாக பண்ணும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும், இல்லைன்னா கம்மியாக இருக்கும். அதை நம்ம வந்து சரி பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ப்ளவுஸில் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆம்கோல் டெப்த்து. ஓகேங்களா? அது எவ்வளோ வருதுங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கலாம். இப்போ ப்ளவுஸில் ரெண்டு பக்கமும் நம்ம வந்து பாக்ஸ் வந்து போட்டுக்கலாம். அந்த பாக்ஸ் போட்டுட்டு அதுலேருந்து அந்த ஷேப் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத நான் வந்து கனெக்ட் பண்ணி எடுத்துட்டேன். எவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் அளவுக்கு இருக்குது. அந்த 1.5 இன்ச் அளவை நம்ம வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த ஷேப் வந்து நம்ம வந்து கையிலேயே நான் வந்து வரைஞ்சிட்டேன். வரைஞ்சதுக்கப்புறமா ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ லென்த் இருக்குங்கிறத நம்ம வந்து அளந்து எடுத்துக்கலாம். சாரி, ப்ளவுஸோட அந்த ஆம்கோல் பகுதி எவ்வளோ இருக்குங்கிறத அளந்து எடுத்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 8.5 இன்ச் வருது. அப்போ அந்த 8.5 இன்ச் வந்து இதில் வருதான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரலைங்க, 8.25 தான் வருது. ஓகேங்களா? அப்போ 8.25 வரும்போது நான் வந்து என்ன மிஸ்டேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத திரும்பி நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். திருப்பி நம்ம வந்து ப்ளவுஸை வந்து போட்டுட்டு எங்கெங்கே எங்கே என்னென்ன வைக்கணுமோ அதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து செக் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு தான் அப்படிங்கிற போது நமக்கு வந்து பெரிய மிஸ்டேக் வந்து கண்டிப்பாக வரவே வராது. ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச்லாம் போச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து மிஸ்டேக் வரும். ஏன்னா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா டைட் ஆயிரும். அதனால நம்ம வந்து கம்பல்சரி இதை வந்து சரி பண்ணி தான் நம்ம போடணும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கேன். அதை நான் வந்து கொஞ்சம் சரி பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து 8.5 வந்துருச்சு. ஓகேவா? 8.5 வந்ததுக்கப்புறமா நாம் வந்து மார்க் பண்ணிடலாம். கீழேயும் அந்த ஆம்கோல் பகுதியை நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிவிட்டு இதுக்கு இப்போ வந்து தையலுக்கு தேவையாக 1.5 இன்ச் அளவுக்கு நம்ம வந்து விட்டுடலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து neck வந்து வந்துடலாம். neck வந்து பார்த்திங்கன்னா 2.5 இன்ச் அளவுக்கு இருக்குது. நான் 2.5 வச்சுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2.75 அந்த அளவுக்கு நான் வந்து வைக்கிறேன். இப்போதைக்கு நான் வந்து 2.75 வைக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து neck அளந்து பார்த்துட்டு நமக்கு வந்து கம்மியாக இருக்குன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். அதுவும் வந்து எப்படி பண்ணணுங்கிறத நான் வந்து வீடியோஸில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோஸில் பாருங்கள். இப்போ நான் வந்து பாக்ஸ் வந்து வரைஞ்சாச்சு. வரைஞ்சிட்டு நம்ம வந்து ஒரு கர்வ் வந்து வரைஞ்சிக்கலாம். இவங்க வந்து ரவுண்ட் நெக் தான் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ரவுண்டுக்கு வந்து வரைஞ்சாச்சு. இப்போ ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி செக் பண்ணுறதுனா ப்ளவுஸோட இடுப்பு பகுதி எடுத்துக்கிறேங்க. இடுப்பு பகுதியை வந்து கரெக்டாக வச்சுட்டு அதுலேருந்து மிடில் பாயிண்ட், நெக்கோட மிடில் பாயிண்ட்டை வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. அதை வந்து ப்ளவுஸில் நம்ம வந்து தச்சு வந்தால் எந்த இடத்துல வருமோ அந்த இடத்துல வச்சு நம்ம வந்து கரெக்ஷன் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து மேலே ஸ்டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2.25 அளவுக்கு நான் வந்து வச்சு மார்க் பண்ணி பார்க்குறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கம்மியாக இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணலான்னா, மேலே வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வந்து மாற்றவே கூடாது. 2.5 வச்சு அது 2.5 அப்படியே இருக்கணும். கீழே மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 2.75 வச்சுருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ நான் வந்து ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன். பண்ணிவிட்டு நான் வந்து இது ட்ராயிங் பண்ணிக்கிறேன். மேலே நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிங்கன்னா 2.5 இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் 2.5 வச்சிங்கன்னா என்ன ஆகுனா ஷோல்டர் வந்து இறங்கும். அப்போ நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக நிற்காது. அதனால நம்ம வந்து எப்போவுமே மேல் பகுதி மாற்றவே கூடாது. அதை நம்ம வந்து அப்படியே விட்டுறணும். இப்போ மறுபடிக்கும் நெக்கை வந்து நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வந்து நெக்கு வந்து கரெக்டாகவே வந்திருக்கு. ஓகேவா, பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே சரியாக வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கஸ்டமர் சொன்ன இறக்கத்தையும் நம்ம வந்து கொடுத்துட்டோம். இறக்கம் கொடுக்கும்போது நம்ம வந்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணக்கூடாது, என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணுங்கிறத நான் வந்து வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இது வரைக்கும் நம்ம சேனலுமே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கானே மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லைங்க, நான் வந்து ஃப்ரீயாக 1 day online live class வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் 12ஆம் தேதி நான் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கேன். கிளாஸில் வந்து யாரை வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ வந்து ஜாயின் பண்ணிக்கிறங்க. ஒரு பைசா கூட நீங்கள் கட்ட தேவை கிடையாது. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான். யார் யார் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பண்ணிக்கிறங்க. இதோட ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணணுங்கிறத நம்ம வந்து அடுத்த வீடியோஸில் வந்து பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.